السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فنادى في الظلمات ألا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு வரலாற்று பின்னணியையும் அதனுடைய முடிவையும் பற்றி சில தகவல்களை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு அது பின்னால் வரக்கூடிய சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அல்லாஹு தாலா அமைத்து தந்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துவாவை தான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஃபனாதா ஃபில் லுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, நீ தூய்மையானவனாக இருக்கின்றாய், நான் அநீதம் இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்த அந்த பிரார்த்தனையை அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தருகின்றார். அது என்ன என்பதை பின்னால் வரக்கூடிய வரலாற்று குறிப்புகள் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு லட்சம் அல்லது அதைவிட கூடுதல் எண்ணிக்கை கொண்ட ஒரு சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டாங்க. அந்த மக்கள் சிலை வணக்கம் புரிபவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, சிலை வணக்கத்தின் பக்கம் ஈடுபடாதீங்க என்கின்ற ஒரு விஷயத்தை அவங்களுக்கு குறிப்பிட்டாங்க. அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதாக என்ன செஞ்சாங்க, போதித்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த மக்கள் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய போதனையை ஏற்கவில்லை. உடனே என்ன செஞ்சிட்டாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உங்களுக்கு அழிவு வரும் என்று எச்சரித்து விட்டு என்ன செஞ்சிட்டாங்க, ஊரை விட்டும் வெளியேறிவிட்டார்கள். ஒரு நபி தனது ஊரை விட்டும் வெளியேறுவதென்றால் அது அல்லாஹுவின் கட்டளை வர வேண்டும். ஆனால் கட்டளை வருவதற்கு முன்பே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சுய முடிவில் சென்றார்கள். அதே நேரத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்தினர் வேதனையினுடைய சில அடையாளத்தை கண்டு அல்லாஹ்விடம் என்ன செஞ்சாங்க, பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டார்கள். அவர்களின் ஈமானும் தௌபாவும் அவர்களை அல்லாஹுவின் தண்டனையிலிருந்து பாதுகாத்து விட்டது.
அதே போன்று ஊரை விட்டும் வெளியேறிய நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துறைமுகத்திற்கு என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. ஒரு கப்பல் இருந்தது. அந்த கப்பல்ல மக்கள் நிறைந்து இருந்தாங்க. இவர்கள் போய் என்ன செஞ்சாங்க, அந்த கப்பலில் ஏறி கொண்டார்கள். கப்பல் கரையை விட்டும் கடந்து நடுக்கடலின் பக்கம் பயணிக்கக்கூடிய ஒரு நிலையிலே அலை மோத ஆரம்பித்து விட்டது அந்த கப்பல். இவ்வாறு ஆபத்து வந்தால் கப்பலில் உள்ளவர்களின் பெயர்களை எழுதி சீட்டு குலுக்கி யாருடைய பெயர் வருகிறதோ அவர் என்ன செய்யணும், கடலில் குதித்து விட வேண்டும் என்பது அந்த காலத்தில் உள்ள மக்களின் மரபாக இருந்தது. இந்த அடிப்படையில் சீட்டு குலுக்கி போட்டபோது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர்தான் என்ன செஞ்சு வந்துச்சு. அவர்கள் கடலில் குதித்தார்கள். அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மீன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விழுங்கி கொண்டது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனின் வயிற்றுக்குள் சென்றார்கள். தான் சோதிக்கப்படுவதை உணர்ந்து கொண்ட நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து கொண்டே என்ன செஞ்சாங்க, இந்த மேற்கூறப்பட்ட அந்த வச இதை ஓதுனாங்க. அந்த தஸ்பீகை என்ன செஞ்சாங்க, ஓதுனாங்க. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இறைவா, யா அல்லாஹ், நீ தூய்மையானவனாக இருக்கின்றாய், நான் அநீதம் இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று என்ன செஞ்சாங்க, அல்லாஹுவை தூய்மைப்படுத்தி, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, ஆனால் நானும் என்ன இது செய்து விட்டேன், உன்னுடைய கட்டளையை மீறி நான் என்ன செஞ்சிட்டேன், அந்த ஊரை விட்டு வெளியாகிவிட்டேன், அநீதம் இழைத்தோரில் நான் ஆகிவிட்டேன் என்பதாக வல்ல இறைவனிடத்தில் என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை புரிந்தார்கள். அல்லாஹு தாலா அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு என்ன செஞ்சான், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மீன் மீனிலிருந்து காப்பாற்றக்கூடிய நிலையில் அந்த மீனை என்ன செய்தது, கரையில் வந்து துப்பியது. அவர்கள் கடற்கரையில் பலகீனமான நிலையில் இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், சுரக்காய் கொடியை வளரச் செய்து அவர்களுக்கு நிழல் கொடுத்தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த சோதனையிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள் என்பதை குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சோதனைகளை பற்றியும் அவர்களுடைய முடிவை பற்றியும், தான் எடுத்த முடிவு எவ்வளவு பாவமான ஒரு செயல் என்பதையும் உணர்ந்து கொண்ட நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வல்ல இறைவனிடத்தில் என்ன செய்கிறாங்க, துஆ செய்கிறாங்க என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற வேளையில், ஒரு சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய ஒவ்வொரு கடமையும் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் என்ன செய்கின்றது, இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா உணர்த்துகின்றான். நமக்கென்ன, நாம நன்மை செஞ்சா போதும், அவங்க செஞ்சா என்ன செய்யாட்ட என்ன என்பதாக நாம் அசால்ட்டாக நாம் இருந்தோம் என்றால் அது இப்படிப்பட்ட பல விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டி, இது போன்ற தவறுகள் ஒவ்வொரு ஊர்களிலும் நிகழுமேயானால், அதாவது அவங்க சீர்திருத்தம் பெறாமல் இருக்கின்றார்கள், நாம மட்டும் தப்பிச்சா போதும் என்பதாக எண்ணக்கூடிய ஒரு நிலையில் மிகப்பெரிய ஒரு சோதனையை சந்திக்க வேண்டி வரும். அவர்களை சீர்திருத்தம் செய்வது, அவர்களை நேர்வழிப்படுத்துவது ஒவ்வொரு முஃமினுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கடமையின் மூலமாக அவர்களை நாம் என்ன செய்யணும், நேர்வழிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல ஒரு செய்தியை அல்லாஹு தாலா நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்யணும், ஈமான் இறை நம்பிக்கை மிகுந்தவர்களாக வாழ்வது மட்டுமல்லாது அந்த ஈமானை பிரதிபலிக்கின்ற வேளையில் மக்களுக்கு நாம் என்ன செய்யணும், அதை கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய கடமை. அவர்களை நேர்வழிப்படுத்துவது அல்லாஹ்வுடைய ஒரு நியதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஈமானுடன் வாழக்கூடிய, இறை நம்பிக்கையுடன் வாழக்கூடிய நன்மக்களாகவும், பிற மக்களை நாமும் நன்மை செய்து அந்த நன்மையை பிற மக்களுக்கும் ஏவி அதன் மூலமாக அல்லாஹு தாலா எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பாக்கியசாலியாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.